துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களுடைய சிறப்புகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நல் அமல்கள் புரிவதற்கு அல்லாஹ்விற்கு மிக விருப்பமாக இருக்கின்ற நாட்களில் இந்த 10 நாட்களை விட வேறு நாட்கள் எதுவும் இல்லை. அப்போது நபி தோழர்கள் கேட்டனர், அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிகின்ற நாட்களை விடவா என்று. அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிகின்ற நாட்களை விடவும் தான். ஆனால் யார் தனது உயிர் பொருட்களுடன் புறப்பட்டு சென்று பிறகு அவற்றில் எதனுடனும் திரும்பி வரவில்லை என்றால் அந்த ஜிஹாத் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமானதாகும் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத் பொருந்திய இந்த துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாட்கள் நம்மை வந்து அடைந்துள்ளது. வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் சத்தியம் செய்துள்ள இந்த 10 நாட்கள் எதுவென்றால் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் ஆகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் இந்த நாட்களை மீது சத்தியம் செய்திருப்பது என்பது அந்த நாட்களுடைய முக்கியத்துவத்தையும் அதன் மூலம் நமக்கு சிறப்பான பலன்கள் இருப்பதையும் குறிக்கிறது. ஆக இந்த 10 நாட்கள் நாம் எண்ணிலடங்கா பலன்களை அடைந்து கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடன் நமது உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பாகவும் இருக்கின்றது. ஆக ஹஜ்ஜு மாதத்தின் முதல் நாளிலிருந்தே அந்த பலனை அடைந்து கொள்வதற்கு இப்போதே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பார்வையில் சிறப்புக்குரிய இந்த நாட்களை தவிர விட்டு விடாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாட்களை இந்த நாட்களை தவிர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பார்வையில் சிறப்புக்குரிய நாட்கள் வேறு எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளது குறித்து அறிஞர்கள் ரமலானுடைய நாட்களை விட சிறப்புக்குரிய நாட்கள் என குறிப்பிட்டுள்ளார்கள். ஆகவே விலை மதிக்க முடியாத இந்த நாட்களை வீணாக்கி விடாதீர்கள்.
இந்த 10 நாட்களை முழுமையான அளவில் பயன்படுத்தி கொள்ளும் பாக்கியத்தை தந்தருள் புரிய அல்லாஹ்விடம் துவா செய்வீர்களாக. இச்சமயத்தில் இந்த கேள்விகளை உங்களுக்குள் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த 10 நாட்களின் பலனை அடைந்து கொள்வதற்கான எண்ணம் உங்களுக்கு இருக்கின்றதா? இந்த 10 நாட்களுக்காக வேண்டி நீங்க என்னென்ன தயார் செய்து வைத்துள்ளீர்கள்? திட்டம் எதையாவது வைத்துள்ளீர்களா? அதற்கான காரியங்களை எங்கனம் நிகழ்த்தப் போகிறீர்கள்?